நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பா வாட்ச் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி வாடி என் கூட அப்படின்னு சொல்லிட்டு தர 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 தரன்னு இழுத்துன்னு போயின்னு இருக்காங்க. அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் ஏய் விட்ரி என்ன எட்ரி என்ன எங்கடி என்ன இழுத்துட்டு போயின்னு இருக்காங்க, என்னடி பண்ணுவேன் நானு, சும்மா தேவையில்லாம விஷயத்துல தலையிட்டாதான் அவ்வளவு இன்னும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் இந்த சாமி முன்னாடி எரியுதே அந்த தீபம், இது மேல சத்தியம் வச்சு சொல்லுடி, உன் வயித்துல குழந்தை இருக்காடி, சொல்லுடி சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் விட்றிய கையா இல்ல தாண்டி என்னடி இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த விஷயத்த எல்லார் முன்னாடி போட்டு உடைக்கல மவளை, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தல, என் பேர் இலக்கியா இல்லடி, எல்லாருக்கும் நிரூபிக்க போறேன், உன்னோட குட்டு குரு எல்லாமே உன்னை ஆணி வேற அக்கு வேற உன்னை பத்தி எல்லாத்தையும் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே ஷாக் ஆயிட்டு, ஐயோ வேணாம் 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 அப்படின்னு எல்லாம் சொல்லல, உன்னால முடிஞ்சுதான் பண்ணிக்க, என்னால முடிஞ்சுதான் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. போன உடனே ஒருத்தர் கிட்ட இருந்து போர் வருது. யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்திக்கு கரெக்டா இவன் போன் பண்ணிடுறான். யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மகேஷ் போன் பண்ணிடுறான். டே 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 எதுக்கு இந்த நம்பருக்கு பண்ண, என்னடா உனக்கு பிரச்சனை இப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏடி என்ன கொல்றதுக்கு ஆள் வைக்கிற மவளை, இப்ப பாக்குறியா உன் சோழி முடிக்கிறேன், டே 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 நீ என்ன சொன்னாலும் கேட்கற, நீ என்ன வேணாலும் நான் தரேன்டா எப்பா, கொஞ்ச நேரம் கம்முனரா எப்பா, சொத்து பூரா கூட தந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி வா வலிக்கு என்ன கொஞ்ச நேரத்துக்கு இந்த இடத்துக்கு வர, சரி வெயிடா அப்படின்னு சொல்லிட்டு வைக்க, மறுபக்கம் நம்ம கார்த்திக் என்ன என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன்ல பாக்குறாரு. அஞ்சலி பாத்துட்டு அப்படியே பக்குன்னு ஒரு பக்கம், என்ன இது, இவன் எப்படா வந்தான் இந்த இடத்துக்கு, இவனுக்கு தெரிஞ்சாலும் நம்ம சோழிய முடிஞ்சிருமே, என்ன பண்ண போறான்னு சொல்லி தெரியல, ஐயோ நாமளே வந்து மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தலைய தலைய ஒரு பக்கம் கீறா, என்ன பண்ண தெரியாம முடிக்கிறா. உடனே கார்த்தி வந்து சைலண்டா பக்கம் வந்து, யாருக்கிட்ட என்ன சொன்னாலும் செய்யறேன்னு சொன்ன சொல்லு யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டாக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிளேட்டை மாத்தி, டாக்டர் கிட்ட ஏன் அப்படி சொன்ன அப்படின்னு, டாக்டர் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணும் அந்த எக்ஸசைஸ் பண்ணும், அப்பதான் நார்மல் டெலிவரி ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கழுத்து அறுத்தாங்க. வேற வழி இல்ல, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க டாக்டர், நான் செய்யறேன் டாக்டர், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நம்ம குழந்தை மேல உனக்கு எவ்வளவு அக்கறை, டாக்டர் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கரெக்டா செய்ய, அப்பதான் நம்ம குழந்தைக்கு ஆரோக்கியமா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இவங்களும் ஒரு பக்கம் நீ என்ன சொன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கார்த்தியை பாராட்டி அனுப்பிச்சு விட்டுறாரு. இதுக்கப்புறம் அஞ்சலியோட ஆட்டம் தான் அதிகரிக்க போதுங்க. சும்மாவே அஞ்சலி ஆடு ஆடுன்னு ஆடுவா, இப்ப வேற அதிரடியான ஆட்டம் ஆரம்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நார்மலா ஒரு செக்அப் பண்ணுமா, அதுக்கு வந்து அமௌண்ட் அட்வான்ஸா கட்டணுமா, ஒரு 2 lakhs கேட்டாங்க அப்படின்னு சொல்லி, 2 lakhs அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது ரொம்பவே வித்தியாசமான ஒரு பிசியோதெரபி மாதிரி, குழந்தை பிறகுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுனுக்குறா. என்ன பண்றது நமக்கு எதுவும் தெரியாது, அதனால நாமளும் கேட்டு போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டு இருக்க கார்த்திக்கு டவுட் அப்பதான் மேலும் மேலும் அதிகரிக்குது. 2 lakhs கொடுத்துறாரு. பின்னாடியே போறாங்க. போயிட்டு அந்த ஆளு நேர்ல நேர பார்த்து, டேய் மகேஷ் இருந்தா புரு 2 லட்சம் மவன அப்படின்னு சொல்லிட்டு கை வாங்கின பொழந்து கட்டுறோம்னு தெரிஞ்சுக்கோ, ஆதாரம் எல்லாமே எனக்கு இப்ப கொலை பண்றதுக்கு வேற ஆரம்பிச்சுக்கிறேன், உன்னை சும்மா விட்டுருணும் நானு, அவ்வளவுதான் அவங்க தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரிங்க சரிங்க சார், இனிமே நான் என்ன பண்ண மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஒரு பக்கம் சமாளிக்க ஆரம்பிச்சிடறேன். இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.